குலத்தொழிலை மேம்படுத்தும் திட்டம். இதை பெர்பெச்சுவேட் பண்ணணுங்கிறான். அவன் வேலையை அவன் செய், சூத்திரனா விவசாய வேலையை செய், போ, ஆடு மாடு மேய், சாணி வாரு, அதோட நின்னுக்க. நீ நீதிபதி ஆகணும்னு ஆசைப்படாத, நாட்டாளணும்னு ஆசைப்படாத. இதுதான் சனாதனம். இந்த நிலைதான் மாறக்கூடாது என்கிறார்கள். இதை தகர்த்தெறியக்கூடிய ஒரு கோட்பாடுதான் ஜனநாயகம், டெமோக்ரசி. சனாதனத்திற்கு எதிரானது, உலகம் முழுவதும் பாசிசத்திற்கு எதிரானது ஜனநாயகம். இந்தியாவிலே சனாதனத்திற்கு எதிரானது ஜனநாயகம். ஜனநாயகங்கிற கோட்பாடு கண்டுபிடித்த பிறகுதான் தோழர்களே நாமெல்லாம் இப்படி ஓங்கி பேச முடிகிறது. எத்தனையோ கண்டுபிடிப்புகள் விஞ்ஞானத்திலே உருவானதை போல அரசியலில் டெமோக்ரசி என்கிற ஒரு கோட்பாடு ஒரு கண்டுபிடிப்பாக வெளிவந்த நிலையில்தான் இன்றைக்கு நாமெல்லாம் இப்படி பேச முடிகிறது, கருத்து சொல்ல முடிகிறது, ஒரு இயக்கம் நடத்த முடிகிறது, விமர்சிக்க முடிகிறது, எதிர்ப்பை தெரிவிக்க முடிகிறது, போராட முடிகிறது. டெமோக்ரசி நமக்கு அந்த வலிமையை தந்திருக்கிறது.